ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெளிநாடு செல்வதற்கோ உயர்கல்விக்கோ அல்லது வேலை வாய்ப்புக்கோ இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலுமே இந்த திருமணமாகாத சான்றிதழ் அப்படிங்கிறது தேவைப்படும். இப்போ இந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுனா அதில் பல சிரமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை போக்கணும் அப்படின்றதுக்காக தான் தமிழக அரசு இதில் உள்ள நடைமுறைகளை எளிமைப்படுத்தி இப்போ இந்த அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த அரசாணை என்ன சொல்லுது, இதனால இனிமேல் இந்த சர்டிஃபிகேட் வாங்குறது ரொம்ப சுலபமாகவே இருக்க போதா அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை பிப்ரவரி 12, 2026 வெளியிட்ட அந்த புதிய அரசாணை தான் இது. இந்த அரசாணை எண் பார்த்தீங்கன்னா 188. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணமாகாத சான்றிதழ் வழங்கக்கூடிய முறையை எளிமைப்படுத்துறதுக்காக தான் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய சேவைகளை டிஜிட்டல் மயமாக்கி அதை இன்னும் எளிமைப்படுத்துறதுக்காக தான் இப்போ இந்த சிம்பிள் GOV அப்படின்ற திட்டத்தையே கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதனுடைய ஒரு பகுதியாக தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல 4 முக்கியமான பிரச்சனை இருக்கிறதாக இந்த ஜிஓவில் அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல்ல இப்போ இந்த சர்டிஃபிகேட்டுக்காக பல படிநிலைகளில் அதிகாரிங்க வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ இதனால் விண்ணப்பதாரருக்கு வீண் அலைச்சலும் காலதாமதமும் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் கொடுக்கக்கூடிய வாக்குமூலத்தை நம்பியே அவருக்கு இந்த சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதுக்கு முறையான டேட்டாபேஸ் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சர்டிஃபிகேட்டு எவ்வளோ காலம் வரலும் செல்லுபடியாகும் அப்படின்றதுக்கு ஒரு தெளிவான வேலிடிட்டி பீரியட் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக திருமண பதிவுத்துறை தரவுகளும் இந்த சான்றிதழ் வழங்கக்கூடிய முறையும் ஒன்றா இணைக்கப்படலை, அதாவது லிங்க் செய்யப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிக்கலை தீர்க்கணுன்றதுக்காக சிம்பிள் GOV ஆலோசகர் கொடுத்த பரிந்துரைகளை அரசாங்கம் ஏற்றுக்கிட்டாங்க. 2025 அக்டோபர் மாதம் நடந்த அந்த அதிகாரக்குழு கூட்டத்தில் இது சம்மந்தமாக ஒரு விரிவான ஆய்வு நடத்தப்பட்டு இப்போ இந்த மாற்றங்களை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இதன் மூலமாக இனிமேல் நீங்கள் வீண் அலைச்சல் இல்லாமல் சீக்கிரமாகவே இந்த சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் மூலமாக வாங்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமே இந்த திருமணமாகாத சான்றிதழ் வழங்கக்கூடிய அந்த முறையை முழுமையாக ஆன்லைனுக்கே மாற்றிட்டதாக சொல்கிறாங்க. விண்ணப்பதாரர் சுய உறுதிமொழி படிவம், செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம், அது கூடவே சட்டப்பூர்வமான உறுதிமொழி பத்திரம், அதாவது அஃபிடவிட் அப்படின்பாங்க, இந்த ரெண்டையுமே நீங்கள் ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இனிமே இந்த திருமணமாகாத சான்றிதழ் வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கு திருமணம் நடக்கிற வரைக்கும் இந்த சர்டிஃபிகேட் செல்லுபடி ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கே உங்களுக்கு திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட் தானாக ரத்தாயிடும், அதாவது செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவதா இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இது வரைக்கும் தமிழக வருவாய்த்துறையில் சிங்கிள் ஸ்டேட்டஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆகியிருந்தாலோ அல்லது கணவன் மனைவி இறந்திருந்தாலோ அந்த நபர் நான் ஒரு சிங்கிள் பர்சன் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நீதிமன்ற தீர்ப்பையோ அல்லது இறப்பு சான்றிதழையோ தான் ஒரு ப்ரூஃபாக காமிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்த அரசாணையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது வரைக்கும் திருமணமே பண்ணிக்காதவங்களுக்கு unmarried certificate கொடுக்கலாம். ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் அல்லது டெத்துனால அந்த நபர் சிங்கிள் பர்சனாக இருந்தால் அவருக்கு சிங்கிள் ஸ்டேட்டஸ் சர்டிஃபிகேட் தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அரசு இந்த G.O மூலியமா அதை அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்லாம் இந்த சிங்கிள் ஸ்டேட்டஸ் முறையை தான் அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால இங்கேயும் இதே முறையை இப்போ கொண்டுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ஒருவேளை இந்த நபர் அந்த நாடுகளுக்கு பயணம் பண்ணும்போது அங்கே இருக்கிற அதிகாரிங்க வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால இப்போ இந்த மெத்தடை கொண்டுட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டையுமே நீங்கள் ஆன்லைனில் இ சேவை மையம் மூலியமா இதை நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாலாவதாக இதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தை திருமண தடுப்பு சட்டத்தின்படி ஆண்கள் 21 வயதும் பெண்கள் 18 வயதும் பூர்த்தி அடைஞ்சிருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டுக்குமே அவங்க ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அஞ்சாவது பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் ஒருவேளை தவறாக இருந்துச்சு அப்படின்னா பாரதிய நியாய சன்ஹிதா 2023 இந்த சட்டத்தின்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான உறுதிமொழி படிவமும் அந்த ஆன்லைன் விண்ணப்பத்திலேயே இணைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது பாயிண்டா இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமேல் இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஆதார் எண் கட்டாயம் வேணும் அப்படின்ட்டாங்க. ஏன்னா திருமணத்தை பதிவு பண்ணுறதுக்கு ஆதார் தேவைப்படுறதுனால இதன் மூலியமா உங்களுடைய திருமண நிலையை அரசாங்கம் ஈஸியாக கண்டறிய முடியும் அப்படின்றதுக்காக இதை கேட்குறாங்க. எட்டாவது பாயிண்ட்டாக இந்த சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண உடனே சம்மந்தப்பட்ட தாசில்தார் பேர்லேயே இந்த சர்டிஃபிகேட் வந்து தானாக ஜென்ரேட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சுய உறுதிமொழி படிவம் நோட்டரி கையெழுத்தோடு இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய உண்மைத்தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத தனியாக ஒரு சார்ட்டு போட்டே காமிச்சிட்டாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு TNEGA அப்படின்ற அந்த இணையதளத்துக்கு போய் லாகின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா அந்த படிவத்தில் என்னென்ன டீட்டெயில் கேட்டிருக்காங்களோ அதையெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்டை அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கும். அதை முடித்ததுக்கப்புறம் அந்த படிவத்தில் இருக்கக்கூடிய அந்த செக் பாக்ஸில் உங்களுடைய சுய உறுதிமொழி படிவத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் கடைசியாக சப்மிட் கொடுத்துடணும்.
அதுக்கப்புறமா நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதை கட்டி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய விண்ணப்பம் சம்மந்தப்பட்ட தாசில்தாருக்கு போய் சேர்ந்துடும். அவர் அதை வெரிஃபை பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டு தானாக ஜென்ரேட் ஆகிடும். இப்படி தான் இதனுடைய ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நடைமுறையை செயல்பாட்டுக்கு கொண்டுட்டு வரதுக்காக டிஎன்இஜி அமைப்புடன் இணைந்து நடவடிக்கை எடுக்க வருவாய் நிர்வாக ஆணையருக்கு அரசு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இதனால மக்கள் அரசு அலுவலகங்களுக்கு இனி அலைய வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விஷயம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.